வாழ்வோம் வாழி. எப்ப நீங்க இன்பமாக இருப்பீர்கள்? ஞான தெளிவு பெற்ற பிறகு. எப்பொழுது நீங்கள் இன்பமாக இருப்பீர்கள்? ஞான தெளிவு வந்தவர். ஞான தெளிவு வராத வரை இன்பம் என்பதை உங்களுக்கு சொந்தமற்றதான். ஏன்னா எதுலையுமே முடிவு கொள்ள முடியாது. ஆயிரம் ஆசை இருக்கும், அத்தனையும் நடக்குமா? நடக்கிறதெல்லாம் சம்மந்தம் இல்லாம இருக்கும். வேண்டியவர்கிட்ட எல்லாம் சண்டை போடுவோம், வேண்டாதவர்கிட்ட எல்லாம் சேர்ந்து இருப்போம், நமக்கே தெரியாது. முதுகுல குத்துறவங்களை தான் கூட வச்சுக்கிட்டு இருப்போம். நம்மளை சுட்டி காட்டுறவங்க எல்லாம் விரட்டி விட்டுருவோம். எனக்கு தெரியாதா, அவ பேசுனது சரியில்லை, இவ பாரு, நம்ம என்ன சொன்னாலும் தலையாட்டுறா. எப்போ எது வர தூங்குற போது தலையணையை வச்சு முதுகு சும்மா பண்ணிட்டு வீட்டுல இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இருவாங்க. யார் எப்படி என்று நீங்க நிதானிக்கவே முடியாது. ஏன்னா அவர்களுடைய எண்ண ஓட்டத்தை உங்களால் அலசி ஆராய முடியாது. அப்ப எப்படி சொல்ல முடியும்? எனக்கு நல்ல ஃப்ரெண்டுன்னு நினைச்சிட்டு வருவீங்க. ஆனா அவங்கதான் இருப்பாங்க உங்களுக்கு ஆப்பு வைக்கிறவங்களா. அவன் கெட்டவனாக்க வீட்டுக்குள்ளேயே சேர்க்க கூடாதுன்னீங்க. ஆனா ஒரு ஆபத்து நேரத்துல அவங்கதான் கை கொடுத்துட்டு இருப்பாங்க. இல்ல மாத்தி மாத்தி நேரம். நல்லவங்க நினைச்சவங்க கெட்டவங்களாகலாம், கெட்டவங்க நினைச்சவங்க நல்லவங்களாகலாம். அப்ப யார் கையில இருக்குது? நம்ம கையிலயா? இல்ல அவங்க கையிலயானா அவங்க கையிலே இல்ல. நம்ம கெடுக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. சூழ்நிலையே அப்படி வந்துடும். நம்ம இன்னைக்கு அழுகணும்னா அது யாராவது ஒரு ஆள் உருவாகிடுவாங்க. வெளியில இருந்தே வேண்டாம். நீங்க உங்க மனம் வேதனைப்படுறதுக்கு காரணத்தை நோட் பண்ணீங்கன்னா இதுவும் அதுவான்னு சொல்லவே முடியாது. நம்ம என்னப்பா, ஒரு பொண்ணு வீட்டுல இருக்க ஒரு அம்மா அழணும்னா அந்த வீட்டுல ஏதாவது பிள்ளைங்க சண்டை போடணும், புருஷன் சண்டை போடணும், இல்ல சாப்பாட்டுக்கு வசதி இல்லாம இருக்கணும், இல்ல வீட்டுல ஏதாவது திருட்டு நடந்திருக்கணும், இல்ல அந்த அம்மாவுக்கு உடல் சரி இல்லாம இருக்கணும், இல்ல பகைகள் இருக்கணும், இல்ல கடன் தொல்லைகள் இருக்கணும். இப்படிதான் நம்ம வந்து வரிசையா போட்டிருப்போம். ஆனா அந்த அம்மா அன்னைக்கு கேள்வி கேள்வி அழுது சாப்பிடவே இல்லை. என்னெல்லாமோ கேக்குறாங்க, பதிலே சொல்ல மாட்டேங்குது. அப்புறம் வீட்டுக்காரர் ரொம்ப கோபத்துல வந்து சொன்னார், உன்னை என்னடி நான் கஷ்டப்பட்டுருந்தேன், நான் சாப்பிடலைன்னா கூட நீ சாப்பிடணும்ல எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்துரு. ஏன் என்ன அழுற, எதுக்காக அழுற? இப்ப சொன்னா அவங்க பாருங்க, பின்னாடி தோட்டத்துல மரத்துக்கு மேல ஒரு குருவி இருந்து எப்ப மாதிரி இருக்கும் நான் பார்த்துட்டு இருப்பேன். இன்னைக்கு காலையில பூனை அதை வந்து பிடிச்சிட்டு கத்த கத்த அந்த பூனை அதை கடிச்சிட்டு காப்பாற்ற முடியல, அது செத்து போச்சு. அதை நினைச்சு அழுகு. ஒரு பைசா பிரயோஜனம் உண்டா?
பூனை சாப்பிடுறது அது பசிக்காது எடுத்துட்டு போகுது, அது மூலமா சாப்பிடுனா அது வந்து உட்கார்ந்து இருக்குது. நீங்க அதை நினைச்சு நீங்க பூரா அழுகுறீங்கன்னா அப்போ உங்களுக்கு துன்பம் எந்த பக்கத்துல இருந்து வரும்னு சொல்ல முடியுமா? நீங்களாக வருவித்துக் கொள்வது இதுதான் ஞானம். பெருமைக்கும் என் சிறுமைக்கும் தர்க்கம் கர்மமே கதை. அது கஷ்டம் தான். ஒரு உயர ஒண்ணு கிடைக்கும் போது பார்த்தா என்ன இருக்கணும், அது கர்மம். நீங்க தூக்கி உங்க தலையில வச்சிருக்காதீங்க, நீங்க பொறுப்பு ஏற்காதீங்க. You are not the right person. You correct இல்லையா? அப்ப ஞானம் என்ன கொடுக்குது? உன் வேலையை பார்த்துட்டு கம்முன்னு போ. Mind your own business, that's all. அதான் ஞானம். இதை யாராவது சொன்னா நம்ம போவோம் மூக்குக்கு மேல. நிறைய இடங்கள்ல சொல்லுவாங்க மைண்ட் your own business சொன்ன உடனே உன் வேலையை நீ பாருப்பான்னா நமக்கு என்ன வரும்? எங்களுக்கு தெரியாது, இவன் என்ன உன் வேலையை பாருங்களா இல்லையா? நீங்க யாராவது உங்களை அப்படி சொல்லிட்டா எப்படி வரும்? கோபம். என் வேலையை பாருமா, எனக்கு தெரியும் அந்த மாதிரி என் வேலையை எதுன்னு. அவன் அழகான ஒரு தத்துவத்தை சொல்லியிருக்கோம், அதை கூட நம்மளால புரிய முடியாது. It's the true. Mind your own business. உன் வேலையை மட்டும் பாருப்பா, அந்த பார்க்காத இதை பார்க்காத, அவனை பத்தி குறை சொல்லாத, இதை பத்தி ஆசைப்படாத. எவ்வளவு நல்ல விஷயம். உங்களை உயர்த்துவதற்குரிய வாசகங்களா இருக்கு. ஆனா அதையே நம்ம புரிஞ்சுக்கலையே. இப்ப நம்மள்ட்ட என்ன இல்ல, வாசனை எடுக்கக்கூடிய மூக்கு துவாரங்கள் சுவாசிக்க முடியவில்லை, மூக்கு அடைச்சிருக்குது. இறையை தேடி அலையவே வேண்டாம். உங்க பக்கத்துல, உங்க நெருக்கத்துல, உங்களுக்குள்ள. ஆனா அதையும் நமக்கு உணர முடியலையே. பதினெட்டு படி ஏறுதான், ஆஹ் ஆயிரம் படி ஏறுதான், ஏறி என்ன வாங்க முடியும்? நீங்க எத்தனை கிலோமீட்டர் போனாலும் எந்த மலை ஏறினாலும் சரிதான், அது இருக்கிறது எங்க இருக்குது? உங்களுக்குள்ள இருக்கு. உன் இறைவன் உனக்குள்ள இருக்கிறார், அவன் இறைவன் அவனுக்குள் இருக்கிறார். இதுதான் ஞானம். இறைவன் இருக்கிறார், ஒன்றாக இல்ல பலவாக இருக்கிறார். It's true. உடனே அதை தப்புன்னு சொல்லக்கூடாது. இறைவன் ஒன்னாதான் இருக்கிறான். ஒன்னா எங்க இருக்கிறான் பாத்தியா நீ? இல்ல பார்க்கதான் முடியுமா? ஒன்னா இருக்கிறான், உன் கூட இருக்கான். பக்கத்துல உள்ளவன் சொல்றான் இறைவன் என் கூட இருக்கான். அம்மா எக்ஸ்ட்ரீம்லி. அப்போ ஒன்று அல்ல, ஒன்று பலவாக இருக்கும். அவரவர்களுக்கு தக்கவாக இருக்கும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய காலம் வேணும். ஆயிரம் தொலைச்சா கூட இந்த முடிவு எட்ட முடியாது.
கேட்க நல்லா இருக்கும், ஆமா உண்மைதானே சொல்லுவோம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? நான் ஆண்டவருக்கு மேல வச்சிருக்கேன், ஆண்டவர் தான் எனக்கு, ஆண்டவர் விசுவாசம் எனக்கு. இல்லைங்க, இது கடைசியாருமா? ஆண்டவரை பத்தி யாராவது திட்டிட்டா ஐயோ அப்படி வரும் கோபம். எப்படி வரும்? எங்க சாமிய, எங்க ஆண்டவர், அவரு தான் எல்லாமே, என்ன ரசிக்கிறவர், போதிக்கிறவர். என்னைக்காவது நீ பாத்தியா? ஏன் அவன் சாமி அவன் சொல்றான்? அறிவு பத்தா. இப்ப நம்ம சிக்கல் என்னன்னா, நம்மகிட்ட அறிவு பத்தா. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? இப்ப நம்மள்ட்ட ரெண்டு இருக்குது, சின்ன mathematics, small math, elementary math. அந்த கிளாஸ்ல அந்த டீச்சர் சொல்றாங்க, என்ன இருக்குது இப்போ உன் கையில ரெண்டு இருக்குது, ஆனா உனக்கு அஞ்சு வேணும், உனக்கு அஞ்சு வேணும், உன் கையில ரெண்டு இருக்குது, என்னடா பண்ணுவேன்? அப்படியே திரும்பி பார்த்தா பக்கத்து பிள்ளைகிட்ட இருக்கிற அதுல இருந்து புடிங்கி எடுத்துக்குவேன், அஞ்சு ஆக்கிக்குவேன். திருட்டு பையில டீச்சர் என்ன பண்ணா? கரெக்டு தான், ஆனா சொல்ற விதம் பாருங்க, முயற்சி பண்ற விதம். ரெண்டு இருக்குது, ஆனா அஞ்சு ஆக்கணும், அவ பிளஸ் மூணு வேணும். ஆனா திருடுவேன் எடுத்துக்குவேன்னு சொல்லக்கூடாது, நான் மூணு கடன் வாங்குவேன்னு சொல்லுவேன் இல்லையா? என்கிட்ட ரெண்டு இருக்குது, நான் மூணு அங்க இருந்து வாங்கிக்குவேன், அப்ப எனக்கு அஞ்சாயிரம். இதுவும் சரிதான், ஆனா இது சரி. ரெண்டு அஞ்சாக்கணும்னா உடனே பக்கத்துல இருந்து புடுங்கி எடுத்து அஞ்சாக்குறதுங்கிறதும் சரிதான், ஆனா சரி. இப்போ ரெண்டுக்கு மூணு கடன் வாங்கி சேர்த்தா அஞ்சு ஆகும், இது சரிதான், ஆனா சரி. ஏன்னா வாழ்க்கை பூரா கடன் தானே, வாழ்க்கையின் ஆரம்பமே கடன்ல ஆரம்பிக்கிற, கடன் வாங்கவே வாங்காத யார்கிட்டையும். அப்போ ரெண்டு அஞ்சு ஆக்குறது எப்படி? எப்படி? டீச்சர்கிட்ட கேக்குறான், சொல்லுங்க டீச்சர், நீங்க தானே சொன்னீங்க ரெண்டு பத்தாவது அஞ்சு ஆகணும்னு, நான் என்ன பண்றது, ஏன்னா ரெண்டு தானே இருக்குது. இந்த டீச்சர் சொன்னா, ரெண்டுக்கு மேல யாருக்க கூடுதல் இருக்கோ அந்த முகம் சேர்ந்து அவங்களோட சேர்ந்துட்டா, இப்ப என்கிட்ட பத்து இருக்குடா, நீ என்னோட வந்து சேர்ந்துட்டேன்னா என்ன ஆகி போச்சு? என்ன ஆயிட்டுது? உங்ககிட்ட ரெண்டு இருந்தது, என்கிட்ட பத்து இருந்தது, பன்னிரெண்டு ஆயிட்டு. நீ என் கூட இருக்கும்போது பன்னெண்டு உனக்கு சொந்தம். ஆனா நீ இதை திருப்பியும் கொடுக்க வேண்டாம், நான் கேட்க மாட்டேன். ஆனா நீ என் கூட என்னவனாக இருக்க வேண்டும்? அப்ப என் பொருள் உன்னதாக இருக்கும். இதுதான் குருவே. குரு கடன் கொடுக்க மாட்டார். கொடுத்துட்டா உன்னால அந்த கடன் அடைக்க முடியாது, ஜென்ம ஜென்மத்தில் அடைக்க முடியாது. அப்ப என்ன பண்ணுவா? அது சமர்ப்பணம், சரணாகதி. அதான் சொல்லும், பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்பற்றும் பற்று விட. புரியுதுங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணிடணும், குருட்ட என்கிட்ட ரெண்டு தான் இருக்கு சாமி, அறிவு பத்தாது, இன்னும் மூன்று அறிவு தான் இருக்குது, நான் வந்து என்ன பண்ணிடுறேன், உங்களோட கலந்துக்குவேன், உங்க அறிவோட நான் அம்மை மாயிடுறேன். இப்போ உங்க அறிவு நானே நீயாக இருந்தோம், நீ மட்டுமே இருப்பதாக நினை நினைத்தாயே, அதுதான் இதான் ஞானம். It's very simple. ஆனா இப்ப நம்ம நிறைய பேர் அப்படிதான் செய்யறோம். என்ன பண்றோம்னா, நம்ம கையில கொஞ்சம் தான் பணம் இருக்குதுன்னா உடனே ஒரு பெரிய பணக்காரனை பார்த்து கூட சேர்ந்துரும் இல்லையா? அவனை ஃப்ரெண்டு பிடிச்சிருவான். அப்ப இவனை ஃப்ரெண்டை பிடிச்சிட்டா அவன் என்ன பண்ணுவான், ஈவினிங் ஆனவன கா காடி எடுத்துட்டு இவன் வீட்டு வாசலுக்கு வருவான், இவனை வந்து கூட்டிட்டு போவான். அப்படியே பப்பு போவான், பார்க்குக்கு போவான், பீச்சுக்கு போவான், கிளப்புக்கு போவான் இல்லையா? எங்க எங்க எல்லாமோ போனான்னு வைங்களேன், இவனுக்கு டைம் தெரியுது, அவன் ஸ்பெண்ட் பண்ணிருந்தான் எல்லாம், இவன் ஒரு பைசா செலவு பண்ணான்டா. நைட்டு டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே பாதி மப்புல வீட்டுல கொண்டு இறக்கி விட்டு போயிடுவான். டைம் நல்லா ஸ்பெண்ட் ஆகும். இவனுக்கு வேண்டிய இதெல்லாம் அங்க நடக்கும். ஏன்னா இவன் யாரோட சேர்ந்துட்டான், ஒரு பெரிய பணக்கார பையனோட சேர்ந்துட்டான். டெய்லி இப்படி போயிட்டு வரான். இது சரியா? ஏன்னா அவனோட எவ்வளவுதான் சேர்ந்து இருந்தாலும் அவன் உன்னை என்ன என்ன செய்ய மாட்டான், அவனோடு இணைத்து வைத்துக் கொள்ள மாட்டான், அவனுக்கு இணையா சேர்க்க மாட்டான். நீ வந்து ஏத்த சீட்ல உட்கார்ந்து குடிக்கலாம், அவ்வளவுதான். அவனு போல காலுக்கு காலுக்கு மேல கால் போட்டு குடிச்சேன்னா விரட்டிடுவான். பாட்டில ஓபன் பண்ணா இவன் தான் முத குடிக்கணும், இவன் வச்சதான் அவன் குடிக்கணும். ஆர்டர் பண்ணிட்டு இவன் தான் பே பண்ணுவான், மீதி காசு அவன் குடிச்சிட்டு போவான். நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கான். அவன் போட்டுருக்க ட்ரெஸ்ஸை விட இவன் கம்மியா தான் போட்டுருக்கான். அவன் வரும்போது இவன் என்ன சின்ன சல்யூட் அடிக்கணும், அப்பதான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஓடும். அவனுக்கு மேல தன்னிட்ட இருக்கிறதாகவும் தான் செலவு பண்ணுவாங்கிற அறிவு இருக்கா காட்டவே கூடாது, அன்னைக்கே கட்டாயிரும். அப்ப யோசிச்சு பாருங்க, நம்மள்ட்ட ரெண்டு தான் இருந்து ஆனா அவங்க ஐம்பது இருக்குது, அவனோட சேர்ந்து இருக்கலாம்னா முடியாது. உன் ரெண்டையும் குடிக்கிட்டு உனக்கு தெரியல. ஏதாவது பிரச்சனைக்கு என்ன பண்ணுவான், உன்னை அனுப்பி விட்டு ஒரு தொழில் இல்ல நீ பேரை முடிச்சுவா, நான் உனக்கு ஐம்பது தாரேன்னு சொல்லுவான். இறங்கி போனோம்னா அங்க மாட்டிக்குவான். அவன் சிக்கல்ல மாட்டுக்கு பதிலா பினாமியா ஒண்ணு சொல்லி விட்டான். இதுதான் உலகம். அப்ப இன்னைக்கு லைஃப்ல எல்லாருமே அழியிறது இந்த இடத்துலதான். யாரோடு சேர்வது?
இன்னொன்னு அவன் பெரியவன் தான் நினைச்சேன், நிறைய அனுபவம் இருக்குது, நல்ல பணம் இருக்குது, அவனுக்கு நிறைய பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, நிறைய உறவு இருக்குது, எல்லாம் கரெக்ட். நிரந்தரம் இருக்கிறதா? உண்மை இருக்கிறதா? இதுக்கு மேல ஒரு டெஸ்ட், உண்மையை பற்றி உணர்ந்தவனாக இருக்க. இதான் குருவாக.